இனியதொரு மாலை பொழுதில் இனிமையான மாலை வணக்கத்துடன் உங்கள் ரிப்போர்ட்டர் பொன்னி மற்றும் என்னுடன் கலந்து உரையாடும் என்னுடைய சகோதரி விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள பற்றி உங்ககிட்ட ஒரு இன்ட்ரோ கொடுக்க போகிறாங்க. மேம், உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
மகேஸ்வரின் பேர், என் பேர். விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். என்னோட நேட்டிவ் செஞ்சி மேம்.
மேம், இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் ஒன்று நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கீங்க. அதாவது என்னென்னா, அந்த ப்ராடக்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ZOY. ZOY என்பது வந்து ஒரு நாப்கின். நாப்கின் அது வந்து ஆயுர்வேதிக் நா நாப்கின். சொல்லப்போனால் இது பற்றியான ஃபுல் விவரத்தை நீங்கள் சொல்லுங்கள் மேம்.
எஸ் மேம், இன்னைக்கு வந்து தமிழ்நாடுனா ஆயுர்வேதிக் தான் மேம் பெஸ்ட்டாக இருந்தது.
பார்த்த மாதிரி
தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய விஷயம் என்னென்னா ஆயுர்வேதிக் தான் மேம். அந்த ஆயுர்வேதிக்கை மக்கள் மறந்துருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம ZOY ayurvedic கொண்டு வந்து இருக்கோம். நாப்கின்ல ஆயுர்வேதிக் கொண்டு வந்திருக்கோம். அப்படி என்ன அந்த ஆயுர்வேதிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பெண் பிள்ளைங்கள் வந்து கர்ப்பப்பை வலுவிழந்து போய் பெயினில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஆயுர்வேதிக் மூலியமா வந்து கர்ப்பப்பைக்காக ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக ZOY கொண்டு வந்திருக்கோம் மேம். அதில் வந்து ஏழு வகையான மூலிகை கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன ஏழு வகையான வந்து இஞ்சி, கோரக்கிழங்கு, மாசிப்பத்திரி, வெண்தாமரை, இந்த மாதிரி ஏழு வகையான மூலிகை கொண்டு வந்திருக்கோம். அந்த பெண்களுக்கான வலி ஒரு நிவாரணியாக இருக்கும். நல்ல தூக்கமும் வரும். அதில் வார்ம் வாட்டர் இருக்கிறதுனால நல்ல தூக்கம் வரும். அது மாதிரி கர்ப்பப்பை வலுவாக இருக்கிறதுக்காக தெரப்பி பேடுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அந்த தெரப்பி பேடு என்ன அப்படின்னா மெயின் கண்டென்ட்ஸ் வெள்ளைப்படுதல்.
வெள்ளை.
ஆமாம், வெள்ளைப்படுதல். அதே மாதிரி வந்து இல்லெகுலர் பீரியட்ஸுக்கு அது பயன்படுது. இரகுலர் பீரியட்ஸ் எல்லாருக்குமே இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக இருக்குது, அதுக்கும் பயன்படுது. செகண்டரி வந்து கர்ப்பப்பை வலுவில்லாமல் இருக்கிறதுனால டாக்டர்ஸுங்க வந்து இன்னைக்கு பேபி ஃபார்ம் ஆனால் டூ த்ரீ மந்த்லேயே வந்து கர்ப்பப்பை வாய் திறக்குதுன்றாங்க. அது ஏன் எதுக்குன்னா அந்த கர்ப்பப்பை வந்து வலுவு இல்லாமல் இருக்கிறதுனால அது அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதுக்காகவே தெரப்பி பேடை கொண்டு வந்திருக்கோம் மேம். அது அது பீரியட்ஸ் அப்போ யூஸ் பண்ணாமல் பீரியட் இல்லாதப்ப யூஸ் பண்ணோம்னா கர்ப்பப்பைக்கு ரொம்ப வலுவாக இருக்கும் மேம். தெரப்பி பேடை கொண்டு வந்திருக்கோம். ஹெர்பல் பேக் கொண்டு வந்திருக்கோம். நைன் டெக்னாலஜி கொண்ட மெடிக்கேட்டட் சிப்பும் கொண்டு வந்திருக்கோம் மேம். பேண்டிஸ் மாடலும் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு பெண் பிள்ளைக்கான அனைத்துமே ஜாய்க்குள்ளே இருக்குங்க மேம்.
நன்றி மேம். இது நல்ல முயற்சி மேம். இன்றைய தலைமுறைக்கான ஒரு உபயோகிக்கும் முறை, உபயோகித்தன்மை, அதாவது என்ன பார்த்தீங்கன்னா பல பல தல தலைமுறையாக இந்த மாதிரி ஒரு இயற்கை முறையில் செய்யப்பட்ட சானிட்டரிஸ், அது என்ன பாக்டீரியா அழிப்புகள் எல்லாமே உங்களுடைய ப்ராடக்டில் எல்லாமே இருக்குன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
Yes ma'am.
உங்கள் ப்ராடக்ட்ல இருந்து நிறைய உங்களுக்கான நிறைய உபயோகிக்கிறவங்க நிறைய பேர் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க.
Yes ma'am.
உங்கள்கிட்ட தொடர்ந்து ஐநூறு இல்லை ஆயிரங்கள் உங்கள் குழுக்கள் மூலியமாகவோ, மகளிர் குழுக்கள் மூலியமாகவோ, இல்லை ஃப்ரெண்ட்ஸுகள் மூலியமாகவோ நிறைய பேர் இதை உபயோகிக்கிறாங்க. பயன் இன்று வரை பயன்பெற்று வருகிறார்கள். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பிறக்கிற குழந்தைங்கள்லேருந்து இப்போ பெண் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே பத்து வயசுலேயே வந்து ரொம்ப சீக்கிரத்தில் வந்து பெரிய பொண்ணாயிடுறாங்க. அதுக்கு சில குறைபாடுகள் இருக்குது. பெரிய பிள்ளை பிள்ளை ஆனவங்களுக்கு அதுக்கப்புறம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம், அப்புறம் மேம் சொன்ன மாதிரி வெள்ளைப்படுதல், இப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கிறத ஃபேஸ் பண்ணோன்னா இந்த காலத்து முறைகளை பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு இதை அக்கால முறைன்னு சொல்லுவாங்க. அக்கால முறையில் வந்துட்டு நிறைய நாட்டு மெடிசன் இருந்தது, முன்னோர்கள் பயன்படுத்தியது. அது வந்து அது வந்து இப்போதைக்கு நடைமுறைக்கு இல்லை. அதை வந்து இப்படி ஒரு உபயோகிப்பு முறையாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த இந்த உபயோக உபயோகிக்கும் முறையை பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டுலேயும் வந்து இருக்குது, எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. ஆனால் வந்து மேம் சொன்ன மாதிரி இந்த மெடிசன் உள்ளது வந்து ஆயுர்வேதிக் வந்து இது புது வகையான ஒரு முயற்சின்னு நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு நல்ல முயற்சி, நல்ல டெஸ்டடு, எல்லா இடத்துலையுமே வந்து எத்தனை பெர்சன்டேஜ் மேம் இது வந்து உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருக்கு டெஸ்டடில்?
இது வரைக்குமே மேம் நம்மளோட நாப்கின் யூஸ் பண்ணி யாருமே எங்களுக்கு ஃபீட்பேக் வந்து பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக இருக்குன்னு தான் கொடுத்துருக்காங்களே தவிர்த்து, இதை தாண்டி நம்மளோட நாப்கின் வந்து எங்களுக்கு எந்த கஸ்டமர் யூஸ் பண்ணாலும் அடுத்தது எங்களுக்கு கொரியர் ஆர்டர் கொடுத்துருவாங்க மேம். ஏன்னா அவங்களோட பெயின் ரிலீவ் ஆகுது. அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு அந்த பெயின் வந்து குறையுதுன்னும் போது நான் இன்னைக்கு ஃபுல்லாக வேலைக்கு போகல, ஆஃபீஸ் போகல, ஸ்கூல் போகல அப்படின்னு துடிச்ச பிள்ளைங்களுக்கு வந்து எங்களோட ஆயுர்வேதிக் நாப்கின் யூஸ் பண்ண பிறகு அவங்க பெயின் குறைஞ்சிருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் எங்களுக்கு ஃபீட்பேக் நல்லா தான் மேம் கொடுத்துட்ருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ஃபீட்பேக் நல்லா இருக்கு.
அதாவது என்ன சொல்கிறாங்க அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க வந்து அரசு அங்கீகாரம் பெற்று அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டு தரக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு, தரமான ஒரு ப்ராடக்ட்டு. இது சைடு எஃபெக்ட் எதுவுமே வராத ஒரு ப்ராடக்ட்டு. உங்களுக்கு நுண் நுண்ணுயிர் கிரு கிருமிகள் சொல்லுவாங்க, பெண்களுக்கான நிறைய பாதி பாதிப்புகள்லாம் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட நம்ம பிரச்சனைகள் அனைத்தையும் முழு தீர்வு காண வேண்டியது இந்த ப்ராடக்டில் இருக்குது. இந்த ஜாய்ன்ற ப்ராடக்ட்டு நல்ல ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மேம் வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அதுக்காக தான் அவங்க இந்த பேட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அனைவரும் இந்த ஜா ஜாய்ன்ற ப்ராடக்டை வந்து பயன்படுத்தும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் அந்த ஜாய்ன்ற ப்ராடக்ட்டு. இந்த ஜாய்ன்ற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இந்தியா ஆர்கானிக் சானிட்டரி ப்ராடக்ட் இது. இதில் வந்துட்டு நீங்கள் இப்போ சொன்ன இந்த ப்ராடக்டில் இருக்கிற எல்லா அம்சங்களும் இதில் இருக்குது. இதில் எல்லா நற்பயணங்களும் இதில் இருக்குது. அந்த மெடிசன் எல்லாமே மேம் சொன்ன மாதிரி எல்லா கண்டென்ட்டுமே இதில் இருக்குது. இதை வாங்கி உபயோகப்படுத்துங்க. இது வந்து வருங்காலத்தில் சில நீரிழிவு நோய்கள்லாம் தவிர்க்கக்கூடிய விஷயத்துலேருந்து நீங்கள் தவிர்க்கலாம். இது இல்லாத இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் மேம், அந்த ப்ராடக்ட் காமிங்க.
இது தெரப்பி மேடம்.
இது வந்து தெரப்பி ப்ராடக்ட்டு. இது வந்து தெரப்பியை பற்றி மேம் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
இது தெரப்பி மேடு மெயினாக வந்து வெள்ளைப்படுதல், இர்ரெகுலர் பீரியட்ஸு, கர்ப்பப்பையில் இருக்கிற எல்லா டெக்ஸாஸ்லையும் கொண்டு வந்துடும் இது. ஏன்னு சொன்னாக்கா இது வந்து பீரியட்ஸ் இல்லாதப்ப யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இன்னைக்கு கர்ப்பப்பை இது யூஸ் பண்ணால் மிகப்பெரிய வலுவாக இருக்கும் மேம். இது வந்து நைன் டெக்னாலஜி கொண்ட மெடிக்கேட்டட் சிப்பு மேம். இன்னைக்கு பெண் பிள்ளைங்க வந்து பீரியட்ஸ் அப்போ வந்து ரொம்ப சோர்வடைவாங்க. அந்த சோர்வு இல்லாமல் இருக்கிறதுக்காகவே நாங்கள் இதில் மெடிக்கேட்டட் சிப்பு கொண்டு வந்திருக்கோம். அது அவங்கள நல்லாவே ஹீல் பண்ணும் மேம். ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இருக்கும்.
ஓகே மேம், நீ நீங்கள் வந்து இப்போ வந்து இந்த ப்ராடக்ட்டுக்கான இது நீங்கள் காமிக்க முடியுங்களா?
ஆ test rep yes ma'am, test ரிப்போர்ட்டும் எங்களோட எல்லாமே இருக்குது மேம்.
demo tested காமிக்க முடியுங்களா? நீங்கள் இந்த ப்ராடக்டோட டெஸ்ட்டு நீங்கள் எங்களுக்கு காமிக்க முடியுங்களா?
ஆ கண்டிப்பாக மேம். கம்மியில் பிராண்டுங்க மேம். இது நம்மளோட ZOY napkin ma'am.
ம்
ZOY napkin ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மார்க்கெட்டில் உள்ள பிராண்டு வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக் மேம். இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தொடையெல்லாம் கருமையாகிறதாம கர்ப்பப்பை வந்து வலுவிழக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ப்ரீத்திங் உள்ள லேயர் வந்து இதில் கிடையாது. நம்மளோட நாப்கின்ல வந்து ப்ரீத்திங் லேயரோடு இருக்குது. ஃபுல்லாக வந்து பருத்தி காட்டனில் செய்யப்பட்டது. இதுதான் மேம் மெடிக்கேட்டட் சிப்பு.
இதுதான் மெடிக்கேட்டட் சிப்பு. இது சாஃப்ட் இருக்கும், ஒன் டே ஃபுல்லாமே தாங்கும் மேம் நம்மளோட நாப்கின். இது நாலு மாத்திரை இடத்துல நம்மளோட நாப்கின் ஒன்று போதும் மேம். காஸ்ட் வைஸாக பார்க்குறப்போ நம்மளோட நாப்கின் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் மேம்.
ஓகே மேம், அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா எல்லா நாப்கின்ஸை விட இது விலை உயர்ந்த நாப்கின்ஸாக இருந்தாலும் உடலுக்கு கேடு கிடையாது, உபயோகிப்பு முறை நல்லதுன்னு சொல்ல வரீங்க, ரொம்ப பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்ல வரீங்க.
Yes ma'am. Yes ma'am.
வருங்கால தலைமுறைக்கு பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும், ரொம்ப யூனிக்கான ஒரு ப்ராடக்ட்னு சொல்ல வரீங்க இல்லைங்களா?
Yes ma'am. ஆமாங்க மேம்.
ஓகே, ZOY ப்ராடக்டை பற்றி நீங்கள் மக்களுக்கு கொடுத்த இந்த விழிப்புணர்வு, இந்த அவேர்னஸ்ஸு வரவேற்கத்தக்கது என்று கூறி உங்களுடன் நாங்கள் விடை விடைபெற்றுக் கொள்கிறோம் மேம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க மேம்.